இந்த ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்தினா எத்தனை லட்ச ரூபா காராக இருந்தாலும் சிறப்பாக நீங்கள் வாங்கிடலாம். இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்கட் நான் சொல்லித்தரேங்க. வாழ்க்கை முழுவதும் காரை வந்து என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இந்த கடன், இஎம்ஐ எப்படி கட்டுறது, காரை தூக்கிடுவான், இந்த பயமெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு அஞ்சு டெக்னிக் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், ஒரே வருஷத்தில் நீங்கள் கார் வாங்கிடலாம். எப்படி சார் சாத்தியம்? உங்கள் மனசுக்கு கார் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதனை செயல்படுத்தினால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. அது உங்களுக்கு பிடிச்ச இறைவனாக இருக்கலாம், பிடிச்ச கடவுளாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம். ஒரே வருஷத்தில் உங்களுக்கு அந்த காரை கொடுத்துருங்க. சார் இதெல்லாம் நடக்குமா? செயல்படுத்தி பாருங்கள். நான் சொன்ன அந்த நாலு விஷயங்களையும் இந்த அஞ்சாவது சூட்சமங்களை நீங்கள் செயல்படுத்தினா ஒரே வருஷத்தில் அடுத்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் கார் வாங்கலாம். அதாவது நம்ம எதை தேடுறோமோ அது வந்து நம்மளை வந்து அடையுங்க. இதுதாங்க பிரபஞ்ச சட்டம், இதுதான் இயற்கையின் சட்டம், இதுதான் இறைவனின் சட்டமே, இதுதான். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி, சார் என்னால் கார் வாங்க முடியுமா, எப்படி சார் நான் கார் வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டா ஒரு அஞ்சு விஷயங்களை பொறுத்துதுங்க. முதல் விஷயம் நம்மளோட பொருளாதார சூழ்நிலை, அதாவது பண வரவு, பணம் இருப்பு, பணத்தை சார்ந்தது. ரெண்டாவது விஷயம், அந்த கார் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சேமிப்பு டெக்னிக்ஸை பயன்படுத்துகிறோம். மூணாவது விஷயம், அந்த கார் வாங்குறது தேவையின் அடிப்படையில் வாங்குகிறோமா ஆசையின் அடிப்படையில் வாங்குகிறோமோ அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நாலாவது விஷயம், அந்த காருக்காக நம்ம லோன் வாங்குகிறோம், கடன் வாங்குகிறோம், அது சரியா தவறா அப்படிங்கிற புரிதல் தன்மை வேணும். அஞ்சாவது விஷயம், கார் வாங்குறது பெருசு இல்லைங்க, மெயின்டெனன்ஸ். ஏன்னா கார் வாங்கினதுக்கப்புறம் பெட்ரோலோ டீசலோ கேஸோ சிஎன்ஜியோ ஃபில் பண்ணோம், இன்சூரன்ஸ் எவ்ரி வருஷம் ப்ரீமியம் ப்ரீமியம் பே பண்ணோம். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா வண்டிக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்துடும். Every five thousand kilometre service பண்ணணும், அதுக்கு ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரரூபா வரும். அதே மாதிரி அந்த ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஆனிங்கன்னா டயர் மாற்றணும், சஸ்பென்ஷன் மாற்றணும், அந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் மாற்றுறதுக்கு சில பணங்கள் தேவைப்படுது. ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை சார்ந்தது ஒரு கார் வாங்கணுன்னா, ஓகேங்களா? இந்த அஞ்சு விஷயங்களை பற்றி புரிதல் தன்மை இருந்தால் தான் நம்ம கார் வாங்குறதை பற்றியே டிசைட் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்கட் நான் சொல்லித்தரேங்க. ஒரு அஞ்சு சூட்சமங்கள், ஒரு அஞ்சு டெக்னிக் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், ஒரே வருஷத்தில் நீங்கள் கார் வாங்கிடலாம். எப்படி சார் சாத்தியம்? வீடியோனோட முடிவில் உங்களுக்கு அந்த புரிதல் தன்மை இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாங்க. என்ன ஃபஸ்ட்டு சூட்சமம்? இந்த அஞ்சு சூட்சமங்கள் தெரிஞ்சால் சூப்பராக நம்ம கார் வாங்கிடலாம்னு நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு சூட்சமம் என்ன? முதல் சூட்சமம், நமக்கு கார் அத்தியாவசியமான ஒன்றா அப்படின்னு கொஞ்சம் டிசைட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கலாம், இல்லை ரெண்டு பேர் இருக்கலாம், பெரியவங்க இருக்காங்கன்னா ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணிக்கை ஒரு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு வந்துடுது. இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவசியம் ஒரு கார் வேணும். Middle class and below middle class அவங்களுக்கு அவசியம் கார் வேணும் அப்படிங்கிறது தேவைப்படுது. காரணம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், எல்லோரும் ஒட்டுக்காக போகலாம். அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு போகணும், அதே மாதிரி பேரண்ட்ஸ் நேட்டிவ்க்கு போகணும் அப்படிங்கும் பொழுது, ஏன்னா நேட்டிவ்லாம் இன்றைக்கி வந்து அப்படியே பஸ் இறங்கணுன்னையோ இல்லை ட்ரெயின் இறங்கணுன்னையோ பக்கத்துலேயே இல்லை, ஒரு கிராமத்தில் இருக்கும், உள்ளே போகணுங்கும் பொழுது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காது, ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்கும் பொழுது எந்த டைம் வேணால் நம்ம போகலாம் அப்படிங்கும் பொழுது ஒரு நமக்கு சாதாரணமாக ஒரு இன்கம் இருக்குது அப்படிங்கும் பொழுது இந்த கார் வாங்குறதை பற்றி தேவையின் அடிப்படையில் டிசைட் பண்ணலாம். ஓகேங்களா? அதே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காருங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒன்று அப்படிங்கிறத நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த கார் வாங்கணும்னா இது ஒரு பொருளாதாரத்தை சார்ந்தது. கரெக்டுங்களா? அதாவது ஏன்னு சொல்கிறேன்னா, ஃபினான்ஷியலி அஃபோர்டபுள் ஸ்டேட்டில் இருந்தால் தான் அந்த கார் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். ஃபினான்ஷியலி அஃபோர்டபுள் ஸ்டேட்னா என்ன? அந்த காரை நம்ம வாங்கக்கூடிய சூழ்நிலை நம் பொருளாதாரம் இருக்கணும், அப்போ தான் நம்ம கார் வாங்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சூட்சமம் இதுதான். ஸோ இத்தனை பாயிண்ட்ஸை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ரெண்டாவது சூட்சமம், இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கார் வாங்கிடுறாங்க, வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியலன்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. ஏன்னா எனக்கு வர காலில் சார் இஎம்ஐ என்னால் கட்ட முடியல சார், கார் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரில சார், நான் எப்படி சார் அஃபர்மேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதனால் கார் வாங்குறதுக்கு முன்னாலே அதனோட சிறப்பு குறைவான விஷயங்கள் என்ன, என்ன கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முக்கியமாக இந்த இஎம்ஐ கட்ட முடியாதவங்க, என்னால் என்ன செய்கிறதுன்னு தெரியலவங்க ஒரு அஞ்சு விஷயங்களில் லாக் ஆகியிருப்பாங்க. ஒன்று, அந்த கார் வாங்குறதுக்கு உண்டான மனசு அவங்கக்கிட்ட தெளிவாக இல்லை. அந்த கார் வாங்குகிற விஷயத்தில் அவங்களோட மனசு தெளிவாக இல்லை, ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆசையின் அடிப்படையில் கார் வாங்கியிருப்பாங்க. மூணாவது விஷயம், அந்த கார் வாங்கணும்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ஒரு சேமிப்பு டெக்னிக்கை, சேவிங்ஸ் டெக்னிக்கை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. நாலாவது விஷயம், ஒரு பந்தாக்கு, ஒரு கெத்துக்கு, ஒரு நாலு பேருக்காக கார் வாங்கியிருப்பாங்க. அஞ்சாவது விஷயம், ஒரு கார் வாங்கணும்னா ஒரு கால அளவு கொடுக்கணுங்க, ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்கணும். ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்கணும். அது கொடுக்காம வாங்கியிருப்பாங்க. இந்த அஞ்சு விஷயங்களை ஜஸ்ட் கன்சிடர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சூட்சமத்திலிருந்து ஜெயிச்சு நம்ம கார் வாங்க முடியும். ஓகேங்களா? மூணாவது சூட்சமம். சரிங்க, இப்போ கார் வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, பட்ஜெட் வேணும். பட்ஜெட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ஜெட். அஞ்சு லட்சத்துலேயும் கார் வாங்கலாம், பத்து லட்சத்துலேயும் வாங்கலாம், பன்னெண்டு லட்சத்தில் வாங்கலாம், பதினஞ்சு லட்சத்தில் வாங்கலாம், இருபது லட்சத்துக்கு வாங்கலாம், ஐம்பது லட்சத்துக்கு வாங்கலாம், எழுபது லட்சத்துக்கு வாங்கலாம், ஒரு கோடிக்கு வாங்கலாம், ரெண்டு கோடி கூட வாங்கலாம். இந்த பட்ஜெட்டுங்கிறது அவங்கவுங்க தனிநபரோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், பொருளாதார சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் இப்போ உதாரணமாக என்ன எடுத்துக்கிறேன்னாங்க, ஒரு ஆர்டினரியாக ஒரு பர்சன்னா ஒரு பத்து லட்ச ரூபாவில் கார் வாங்கலாங்க. இன்றைக்கி இருக்கிற சினாரியோவில் ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு கார் வாங்கலாம் அப்படிங்கிறத வச்சு நான் பேசுகிறேன். அந்த பத்து லட்ச ரூபா கார் வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு அஃபோர்டபுளான ஒரு ஃபண்டு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம். சரி, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஓகேங்களா? இப்போ ஆகஸ்ட் மாதம், இதுக்கு எப்படி பிளான் பண்ணலான்னு பாருங்கள். இப்போது ஒரு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. ஏன்னா ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் கார் வாங்குறீங்க, ஒரு அஞ்சு வருஷம் இஎம்ஐ போடுறீங்க. எவ்வளோ நீங்கள் கட்டணும்? ரஃப்பாக ஒரு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா இருபதாயிரரூபா வரும்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு இருபதாயிரரூபா கட்டக்கூடிய சூழ்நிலை இருந்தால் தான் நீங்கள் அந்த காரை வாங்கணும், கரெக்டாக? அப்போது ஒரு பத்து லட்ச ரூபா கார் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா வட்டி ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும். அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு லட்ச ரூபா கட்டியிருப்பீங்க. எல்லாமே ஒரு ரஃபாக ஒரு கால்குலேஷன், ஒரு புரிதல் தன்மைக்காக நான் சொல்கிறேங்க. அப்போது இஎம்ஐ பார்த்தீங்கன்னா மாதம் இருபதாயிரம் ரூபா கட்டணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மையை அப்படி அப்படி வச்சுக்கோங்க. சரி, பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறேன். ஓகே சார், ரெஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பேரில் பண்ணிட்டீங்க. இதெல்லாம் ஒரு அசம்ஷனில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். பண்ணுறீங்க, வண்டியே இனிமேல் தான் எடுக்க போகிறீங்க, ஆர்சி புக்கெல்லாம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் தான் பூஜை போட்டு உங்ககிட்ட வண்டி கொடுப்பான். பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கின காரு ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சுன்னா அந்த கார் நீங்கள் ஓட்டவே இல்லைன்னா கூட அதனோட வேல்யூ ஏழு லட்ச ரூபா. புரியுதுங்களா நான் சொல்கிறது? முப்பது பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் கம்மியாயிடுங்க. இதுதாங்க உண்மை. இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் உடனே கம்மியாயிடும். நீங்கள் வண்டியே ஓட்டல, ஒரு கிலோமீட்டர் கூட ஓட்டல, ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் உங்கள் பேரில் பண்ணியிருக்கீங்க, அப்போ தான் வண்டி பூஜை போட்டு எடுக்கிறீங்க, ஆர்சி புக் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னா ஷோரூமை விட்டு வெளியில் வந்தாலே இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் அதனோட வேல்யூ கம்மியாயிடுது. பத்து லட்ச ரூபா காரோட வேல்யூ ஏழு லட்ச ரூபா இல்லை ஏழரை லட்ச ரூபா. புரியுதுங்களா? வட்டியே நம்ம பத்து லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சேர்த்தி கட்டுறோம். இந்த புரிதல் தன்மையை புரிஞ்சுக்குங்க. அதனால் என்னோடய சஜஷன் என்னென்னா, ஒரு கார் வாங்கணுன்னா ஒரு மிடில் கிளாஸ் அல்லது பிலோ மிடில் கிளாஸ் ஒரு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் லோன் போட்டு வாங்குறது ஒரு சிறப்பு குறைவான விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிதல் தன்மைக்கு வாங்க. ஓகேங்களா சார்? அப்படின்னா எப்படி சார் நான் கார் வாங்குறது? அதுக்கு தான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இப்போது கார் வாங்கினா இருபதாயிரரூபா இஎம்ஐ கட்டணும் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வந்துட்டீங்க. அப்போ கார் வாங்கணுன்னா ஒரு இருபதாயிரரூபா கட்டணும் மாதம் மாதம் அஞ்சு வருஷத்துக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்கு வந்துட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நீங்கள் ஒரு வேலை செய்யலாம், ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், இல்லை ஒரு இன்கம் பல சோர்ஸில் உங்களுக்கு வரலாம். உங்களோட சேமிப்பு, இப்போ கார் வாங்கணுன்னாலே இருபதாயிரரூபா இஎம்ஐ கட்டணுங்கும் பொழுது அந்த காருக்குன்னு என்ன சேமிப்பு பண்ணலாம் அப்படிங்கிறத குடும்பத்தோட பேசி ஒரு டிசைட் பண்ணுங்கள். ஒரு இருபதாயிரம் பண்ணலாமா மாதம், ஒரு இருபத்தஞ்சாயிரம் பண்ணலாமா, ஒரு முப்பதாயிரம் பண்ணலாமா, ஒரு நாற்பதாயிரம் பண்ணலாமான்னு யோசனை பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கார் வாங்குறதுக்கு இஎம்ஐயே ஒரு இருபதாயிரம் கட்டணுங்கிறதுனால ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா அந்த காருக்காக சேவிங்ஸ் பிளானை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் மாதமானால் இருபத்தஞ்சாயிரரூபா பணம் போடுங்க. உங்களுக்கு எப்போ சம்பளம் வருதோ, ஏன்னா கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், இஎம்ஐயில் போனால் சிறப்பு குறைவான விஷயம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்க. மாதமானால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் போடுங்க. இப்போது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒம்பது லட்ச ரூபா பணம் இருக்கும். ஏன்னா மாதமானால் இருபத்தஞ்சாயிரரூபா போடுறீங்க. ஏன்னா கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அக்கௌண்ட்டில் போடுங்க. ஒரு மூணு வருஷம் டைம் ஃப்ரேம் கொடுக்குறீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் ஒம்பது லட்ச ரூபா பணம் இருக்கும். கொஞ்சம் முன்னாலேயே வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு போனஸ் வரும், ஏதாவது வர வேண்டிய பணம் வரும், ஒருத்தங்கிட்ட கொடுத்துருப்போம், அவன் பணம் கொடுப்பான். இந்த மாதிரி எங்கெங்கே வருதோ எல்லா சோர்ஸையும் அதில் நீங்கள் உள்ள தள்ளுங்க. ஏன்னா கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோங்கும்போது அதை ஃபோக்கஸாக அந்த சேவிங்ஸில் போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷத்துலேயே கார் வாங்கிடலாம். புரியுதுங்களா? பத்து லட்ச ரூபா சேர்ந்துருச்சு. ஷோரூமுக்கு போங்க. அன்னைக்கு கார் அந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா இருக்கலாம், இல்லை ஒரு பதிமூணு லட்ச ரூபா இருக்கலாம். நம்மக்கிட்ட தான் பத்து லட்ச ரூபா இருக்கே. டைரெக்டாக இனிஷியல் பேமெண்ட் பத்து லட்ச ரூபா போடுங்க. அந்த மூணு லட்ச ரூபா வரைக்கும் இஎம்ஐ ஆப்ஷன் போடுங்க. அப்போது அந்த இஎம்ஐ கட்டுறது நமக்கு ஒரு பர்டனாக இருக்காது. ஏன்னா நம்ம எண்பது தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு நம்மக்கிட்ட சேவிங்ஸ் பண்ண பணத்தை போட்டுடுறோம். அதனால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாயோ மூணு லட்ச ரூபாயோ இஎம்ஐ போடுறது தப்பே இல்லை. எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, ஒரு கார் மார்க்கெட்லேருந்து வெளியில், ஷோரூம்லேருந்து வெளியில் வந்தாலே மூணு லட்ச ரூபா கம்மியாயிடுதுங்கிறதுனால, என்னோடய டிப்ரிசியேஷன் கம்மியாயிட்டு இருக்கிறதுனால கடன் ஃபுல்லாக வாங்கி எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் கடன் வாங்க வேணாம். ஒரு கால அளவு கொடுங்க. ஒரு ரெண்டு வருஷம் கால அளவு கொடுத்தீங்கன்னா நீங்களே எல்லா பணத்தை போட்டு ஒரு மினிமம் ஒரு ஒன் லேக்கோ டூ லேக்ஸோ பத்துலேயோ அதுக்கு மட்டும் நீங்கள் இஎம்ஐயில் போயிட்டு காரை சிறப்பாக வாங்குங்க. ஸோ இந்த சூட்சமத்தில், இந்த மூணாவது சூட்சமத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பக்காவான பிளானிங் வேணும். கார் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா பக்காவான பிளானிங் வேணும். ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்குறீங்க, ஒரு மூணு வருஷம் கொடுக்குறீங்க, ரெண்டு வருஷத்துலேயே அதை சிறப்பாக செயல்படுத்திடலாம். ரெண்டாவது சேவிங்ஸ் பண்ணுறீங்க. ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காருக்கு அப்படின்னு சேவிங்ஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்கம் வந்தாலும் அதில் இன்புட் பண்ணுங்கள். இந்த ஃபார்முலாவை நீங்கள் செயல்படுத்தினா எத்தனை லட்ச ரூபா காராக இருந்தாலும் சிறப்பாக நீங்கள் வாங்கிடலாம். நாலாவது சூட்சமம் என்னென்னங்க, கார் வாங்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருபது இருபத்தஞ்சாயிரம் சேவிங்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க இல்லைங்க, அந்த அக்கௌண்ட் அப்படியே இருக்கட்டும். ஒரு ஆறு மாதம் கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இப்போ இஎம்ஐ வந்து ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ வாங்கியிருக்கீங்க. அதனால் அந்த இருபத்தஞ்சாயிரரூபா அந்த அக்கௌண்ட்டில் ஒரு ஆறு மாதத்துக்கு டெபாசிட் பண்ணுங்கள். அந்த காருக்குன்னே டெபாசிட் பண்ணுங்கள். ஏன்னா மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்குது. அது ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மை வேணும். ஏன்னா ஒரு கார் வாங்கினா இன்சூரன்ஸ் வருஷம் வருஷம் பே பண்ணணும். ஒரு பத்து லட்ச ரூபா காருக்கு இருபதாயிரரூபா இன்சூரன்ஸ் பேமெண்ட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஒரு எவ்ரி ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டர் ஒரு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு தொகை தேவைப்படும். அதே மாதிரி ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஆச்சுன்னா டயர் மாற்றணும், சஸ்பென்ஷன் மாற்றணும், சம் ரீப்ளேஸ்மெண்ட், இதுக்கு நமக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நமக்கு எவ்ரி ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் தொகை தேவைப்படும். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ்க்கெலாம் என்ன பண்ணுறது? ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், பத்தாயிரரூபா வீட்டில் இருந்திருப்போம். கார் வாங்கிட்டோம்னா கார் பார்க்கிங்கோடு போகணுங்கும் பொழுது பதினஞ்சாயிரரூபா வீடு, அப்போ அங்கே ஒரு ஐயாயிரரூபா தேக்கம். அப்போது அந்த ஆறு மாதம் கொஞ்சம் சிரமப்படாமல் அந்த கார் அக்கௌண்ட்டில் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் போட்டுகிட்டே வந்துடுங்க கார் வாங்கினதுக்கு அப்புறம். அப்போது உங்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இருக்கும். புரியுதுங்களா?
அந்த தொகையை வச்சு தான் நீங்கள் காருக்கு பெட்ரோல் போடணும், இன்சூரன்ஸ் போடணும், சர்வீஸ் பண்ணணும், ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் போச்சுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாமே நீங்கள் அதில் இருந்தாங்க பண்ணணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அக்கௌண்ட்டில் one eighty one lakh eighty thousand இருக்கான்னு பார்த்துக்குங்க. எப்பப்போ கம்மியாகுதோ, எப்பப்போ உங்களுக்கு அடிஷ்னலாக பணம் வருதோ அதை அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை முழுவதும் காரை வந்து என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இந்த கடன், இஎம்ஐ எப்படி கட்டுறது, காரை தூக்கிடுவான், இந்த பயமெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. புரியுதுங்களா? அடுத்தது அஞ்சாவது சூட்சமம். அஞ்சாவது சூட்சமம் ரொம்ப முக்கியமானதுங்க. அஃபர்மேஷன். அஃபர்மேஷன் என்னங்க? ஒரு உறுதிமொழி. அதாவது நம்ம மனசுக்கு கார் வாங்கணும் அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணோம். இப் நாலு சூட்சமத்தில் என்ன பண்ணோம்? அறிவுக்காக வேலை செஞ்சோம், ஒரு பக்காவாக பிளான் பண்ணோம், கார் வாங்குற தேவையான்னு பார்த்தோம், மெயின்டெனன்ஸ்க்கு எப்படி ஒரு சேவிங்ஸ் பிளான் பார்த்தோம், இஎம்ஐயில் போகலாமா வேணாமா அப்படிங்கிறத அந்த நாலு சூட்சமத்தில் செயல்படுத்திட்டோம். அஞ்சாவது, உங்கள் மனசுக்கு கார் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதனை செயல்படுத்தினால் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. அது உங்களுக்கு பிடிச்ச இறைவனாக இருக்கலாம், பிடிச்ச கடவுளாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், பிரபஞ்சமாக இருக்கலாம். ஒரே வருஷத்தில் உங்களுக்கு அந்த காரை கொடுத்துருங்க. சார் இதெல்லாம் நடக்குமா? செயல்படுத்தி பாருங்கள். நான் சொன்ன அந்த நாலு விஷயங்களையும் இந்த அஞ்சாவது சூட்சமங்களை நீங்கள் செயல்படுத்தினா ஒரே வருஷத்தில் அடுத்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் கார் வாங்கலாம். என்ன சார் அஃபர்மேஷன் போடணும்? நான் சந்தோஷப்படுறபடி ஒரு அற்புதமான கார் சிறப்பாக வாங்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இயற்கை சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு இதை அப்படியே உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஒரு சின்ன கண்டிஷன், உங்கள் மனசில் சில வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் நீங்கள் இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்தினா ஒரே வருஷத்தில் கார் வாங்கலாம். இந்த மிராக்கிள் நடக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஒரு ரகசியம் சொல்லட்டுங்களா? அதாவது நம்ம எதை தேடுறோமோ அது வந்து நம்மளை வந்து அடையுங்க. இதுதாங்க பிரபஞ்ச சட்டம், இதுதான் இயற்கையின் சட்டம், இதுதான் இறைவனின் சட்டமே இதுதான். நம்ம எதை தேடுறோமோ, மனதளவில் நீங்கள் எதை தேடிட்டே இருக்கிறீங்களோ அது சீக்கிரமாக வந்தடையும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் கார் வேணும்னு சொல்லி நீங்கள் அந்த காரை ஈர்த்தீங்கன்னா விரைவில் உங்களை வந்தடையும். எனக்கு தெரிஞ்சு ஒரே வருஷத்தில் நீங்கள் காரை தட்டி தூக்கலாம். சிறப்பாக இந்த அஞ்சு சூட்சுமங்களை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பார்த்து இதில் ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் சிறப்பாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். சிறப்பாக பார்த்து உங்கள் பொருளாதார சூழ்நிலையை கன்சிடர் பண்ணி இந்த அஞ்சு சூட்சுமங்களை பயன்படுத்தி கார் வாங்குங்க. நாமும் கார் வாங்கக்கூடிய தகுதியான ஆட்கள் தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.